ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி இந்த வாராகி தாயானவள் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியமானது இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. ஆம் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன். உனக்கான அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீ பெறாமல் சென்று விடக்கூடாது. நான் உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகளை நீ எப்போதும் விட்டுவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கின்றேன், உன்னோடு நான் இருக்கின்றேன். நீ எதிர்பாராத பல தருணங்களில் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கான பல நன்மைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நீ வெற்றி பெற்று விடுவாய். நான் உன்னோடு இருக்கின்றேன். இந்த நேரத்தில் உனக்கான நல்லதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் வாராகி தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எதிர்பார்த்து நீ காத்திருந்த பல சந்தோஷங்களை எல்லாம் உனக்காக கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் தாயானவள் நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் கவலைகளும் தானாகவே முடிந்துவிடும். உன் துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்றுவிடும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மையை பெறப்போகின்றாய். இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு தருகின்ற பல அதிசயங்களை எல்லாம் நீ காணப்போகின்றாய். பல நன்மைகளை உன் முன்னால் கொண்டு வந்து தர நான் தயாராக இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ நினைத்ததை சாதிக்க எப்பொழுதுமே உனக்கு முன்னே நான் இருக்கின்றேன். என் குழந்தைக்கென நான் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சற்றும் தாமதிக்காமல் அதை சரியான நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் உடனிருந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் என்றுமே தயாராக இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி தாயானவள் எல்லா நிலையிலும் உன்னை காப்பாற்ற தயாராக இருக்கும்போது நீ எந்த இடத்திலும் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உனக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் தாயினுடைய அன்பு உனக்கு என்றும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையாக உனக்கு நடக்கும். உன்னை சந்தோஷப்படுத்தும். இனி நடக்கின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல வெற்றிகளானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் நீ தலை குனிந்து போக உன் தாயானவள் உன்னை விட்டு விட மாட்டேன். உன்னை கைவிட்டு சென்று விட்டதாக நீ நினைத்து கொண்டு சில நேரங்களில் வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன் அம்மாவினுடைய அன்பு உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் வருகிறது. நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கவும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய மனிதர்களை உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்கவும் தான் நான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உணர்ந்து நீ நல்ல விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு அதை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. உன் தாயானவள் உன்னுடனே கூட இருந்து உனக்கான அதிர்ஷ்டத்தை எல்லாம் கொடுக்கப் போகின்றேன். உன் வராகி தாயின் வார்த்தைகளை விட்டுவிட்டு அதன் பிறகு நீ எங்கு தேடி அலைந்தாலும் அது எந்த பலனும் இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த வாக்கினை நீ உன் மனதில் பதிய வைத்துக்கொள். உன் மனசாட்சியின்படி இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உன்னுடைய மனது என்ன சொல்கின்றதோ அதன்படி நீ நல்லபடியான ஒரு சந்தோஷத்தை நிறைவாக பெற்று மகிழ வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எதிர்பாராத நல்லதொரு மாற்றமும் மகிழ்ச்சியும் வந்து சேரப்போகின்றது. உனக்கான நல்லதொரு சூழ்நிலையை உன் வாராகி தாயானவள் உருவாக்கி உன்னிடத்தில் சேர்த்திருக்கிறேன். நீ மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழப்போகிறாய். நான் எப்போதும் உனக்கு துணை இருப்பேன்.